Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வெற்றி மேலே வந்து முனீஸ்வரன் சாமி வந்து மகாக்கு அருள் வாக்கு கொடுக்குது. உன் புருஷன் நல்லா தான் இருக்கான், உயிரோடு தான் இருக்கான், அவன் கண்டிப்பாக வர வேண்டிய நேரத்தில் வருவான் அப்படின்னு அருள் வாக்கு கொடுக்குது. அதை கேட்டு மகா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த விஷயம் வெற்றிக்கு அதுக்கப்புறமா தெரிய வருது. அப்போ வெற்றி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது இப்படி ஒரு அருள் வாக்கு விக்ரமை பற்றி கொடுத்துருக்கே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்த அப்போதான் வந்து யோசிக்கிறாங்க. அப்போது வெற்றியும் விக்ரமும் காரில் வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி விக்ரம்க்கு வந்து மகா தான் அவரோட ஒய்ஃபு, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. தெரிஞ்சதுக்கப்புறமா இதை பற்றி ரொம்ப சந்தோஷமாக வெற்றி கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வெற்றி வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க கழுத்தில் முதல்ல நீங்கள் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ விக்ரம் வந்துட்டு, ஆமாம் வீட்டுக்கு போனதுமே வந்து மகா கழுத்தில் 3 முடிச்சு போடணும், அவ அப்போதான் வந்து அவள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள் அப்படின்னா வந்து மகாவை பற்றி பேசிக்கிட்டே வராங்க. அப்போ திடீர்னு வந்துட்டு வெற்றிக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு கால் வந்து வந்திருக்கும். அவங்க கூட இருக்கிறவங்க வந்து நீ வந்து சென்னைக்கு போக வேண்டாம், அங்கே உன்னை போட்டு தள்ளுறதுக்கு வந்து ஆளுங்க வந்திருக்காங்க அப்படின்னு வெற்றி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம வெற்றி அங்கே வந்திருப்பாரு. திடீர்னு விக்ரம் போயிட்டு இருந்த அந்த காரை வந்து முன்னாடி பின்னாடி வந்து அப்படியே வந்து நிறைய பேர் வந்து ரவுடிங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து திடீர்னு எடுத்து ஷூட் பண்ணுறாங்க. எல்லாரையும் வந்து ஷூட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே வெற்றி கார்ல இருந்து இறங்கி எல்லாரையும் வந்து ஷூட் பண்ணுறாரு. ஷூட் பண்ணதுக்கப்புறமா டக்குன்னு வந்து காரில் ஏறிடுறாங்க. காரை ரொம்ப வேகமாக ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கார் பின்னாடி உட்காந்துக்கிட்டு வெற்றி வந்து பின்னாடி வர ரவுடிங்களெல்லாம் வந்து ஷூட் பண்ணுறாங்க. அப்போது வெற்றி கிட்ட வந்து விக்ரம் வந்து சொல்கிறாரு, வெற்றி நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு ரொம்ப வேகமாக வந்து காரை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.